கொண்டு போகிறேன் என்று நீ சொல்வது வினோதமாக இருக்கிறது. உன்னுடைய சுவாபமான வானர புத்தி இது. சிறு சரீரத்தையுடைய நீ என்னை ராமரிடத்தில் சேர்ப்பதாக எந்த தைரியத்தில் சொல்லுகிறாயோ என்று கேட்டாள். அனுமன், அம்மா, நானா சிறியவன்? என் வடிவத்தை பாருங்கள் என்று விஸ்வரூபத்தை எடுத்தார். அவருடைய திருவடி அதல பாதாளத்திலும் திருமுடி சந்திர மண்டலம் சூரிய மண்டலங்களையும் கடந்து நின்றது. சீதாதேவி தலை நிமிர்ந்து எட்டி எட்டி பார்த்தாள். அனுமனுடைய முழங்காலும் தெரியவில்லை, திருமேனியும் காண முடியவில்லை. அதிசயம் அடைந்தாள். வானர சிரேஷ்டனே, உன் பலத்தை அறிந்தேன். இந்த பெரிய வடிவத்தை காண அஞ்சுகிறேன், அடங்குவாயாக என்றாள். தாயே, இந்த இலங்கையை வேருடன் பறித்து ராவணனையும் இலங்கையையும் துரும்பை போல் அலட்சியமாக எடுத்துச் செல்ல எனக்கு சக்தி உண்டு. ஆகையால் சந்தேகத்தை நிவர்த்தியுங்கள் என்று தன் பல பராக்கிரமத்தை நிரூபித்தான். வாயுகுமாரனுடைய அமானுஷ்ய வல்லமையை சீதா பிராட்டியார் பெரிதும் பாராட்டினார். அவளை விடுவிப்பதற்கான உபாயத்தை அந்த வானர வீரன் கூறியது மிக சுலபமானது என்பது உண்மையே. ஆனால் அந்த வாசத்தில் இருக்கும் பொழுதும் நெறி வழுவிய பாங்கில் அப்பொல்லாங்கை தவிர்க்க நெறி நிற்பவர் இணங்கார். பெண்பாலரை அபகரிப்பதில் ஆர்வம் படைத்திருந்த அரக்க வேந்தனாகிய ராவணன் அவளை திருடிக் கொண்டு போனான். பின்பு பயங்கொள்ளி புருஷனாகிய ராமன் திறமை படைத்த ஒரு குரங்கின் உதவியைக் கொண்டு தன் மனைவியை திருட்டுத்தனமாக சிறை நின்று பிரித்தெடுத்து கொண்டு போய்விட்டான் என்ற இத்தகைய பழி நிரந்தரமாக ராமனை சார்ந்ததாகும். அனுமாரை பார்த்து சீதாதேவி அகமகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்து கூறுகின்றாள். ராமருக்கு லக்ஷ்மணனை தவிர வேறு துணையில்லை என்று எண்ணினேன். நீ ஒருவன் துணையாக அமைந்திருப்பதால் பகவானுக்கு ஆகாத காரியம் ஒன்றும் இருக்காது. இலங்கை கடல் கடந்து இருக்கின்றதே என்று எண்ணினேன். உன்னுடைய பேராற்றலை கண்டபின் 7 கடல்களுக்கப்பால் இருந்தால் என்ன என்று எண்ணுகின்றேன். இந்த இலங்கை உனக்கு சுண்டு விரல் பாரம்தான். ஆனால் என்னையும் கண்ணீர் விட்டு அழுகின்ற அபலை என்று எண்ணாதே. இந்த இலங்கையை அழிக்க ராமரும் லக்ஷ்மணரும் 70 வெள்ளம் வானர சேனையுடன் வரவேண்டுமா? ராமர் கோதண்டத்தை வளைக்க வேண்டுமா? அம்புகளை தொடுக்க வேண்டுமா? இந்த இலங்கையையும் ஏனைய உலகங்கள் எல்லாவற்றையும் அழிக என்று ஒரு சொல்லால் அழித்து விடுவேன். அத்துணை ஆற்றல் என்பால் அமைந்துள்ளது. நான் இலங்கையும் ராவணாதி அரக்கர்களையும் ஒரு கணத்தில் எரித்து விடுவேன். ஆனால் அவ்வாறு செய்ய ராமர் எனக்கு இன்னும் கட்டளை இடவில்லை. உண்மையில் பகவான் ராமரின் மனைவியை யாராலும் கடத்த முடியாது. ஆனால் ராவணனின் மரணத்திற்கு அமைந்த விதி என்னை காரண கருவியாக பயன்படுத்தி இருப்பதால் ராவணனால் சிறையெடுத்து என்னை கவர செய்ய இயன்றது. அதுபோல அனைத்து ராட்சசர்களையும் நாசம் செய்ய உனக்கு சக்தி இருந்தாலும் அப்படி செய்வது ராமருக்கு கீர்த்தி குறைவல்லவா என்றும் விதியை வென்றவர் யார்? விதி வழி மதி செல்லும். விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் மாட மாளிகைகளையும் துறந்து வந்த யான் அற்பமான மாயமானை விரும்பினேன். அதற்கு காரணம் விதியின் செயலாகும். ஒரு கால் இலங்கையில் நான் மாண்டு போவேனானால் மறுபிறப்பில் எம்பெருமானே எனக்கு கணவராக வர வேண்டும் என்று வரம் கேட்டதாக கூறுவாயாக. பிறகு சீதையானவள் கண்ணீருடன், அனுமனே, என் பர்த்தாவிடத்தில் அளவற்ற பிரியத்தையும் பக்தியையும் வைத்திருக்கும் நான் வேறு புருஷரை தொடுவது நியாயமில்லை. ராவணன் என்னை கட்டாயப்படுத்தி கபடமாக கவர்ந்து வரும் பொழுது நான் ரட்சிப்பவர்கள் அருகில் இல்லாத நிலையில் தனியாக இருந்தேன். ராமர் இங்கு வந்து ராவணனையும் அவனை சார்ந்தவர்களையும் யுத்தத்தில் கொன்று எல்லோரும் அறிய என்னை அழைத்து போவதுதான் அவருடைய வீரத்திற்கும் பராக்கிரமத்திற்கும் என்மேல் அவர் வைத்திருக்கும் அன்பிற்கும் அழகாகும் என்றாள். மறுபடியும் அனுமானிடம் தன் ஆற்றாமையை வெளிப்படுத்துகிறாள் சீதையானவள். பெண்ணாக பிறந்தவர்கள் கணவனுக்கு புகழ் தேடி கொடுக்க வேண்டும். பழிக்கும் பொல்லாங்குக்கும் ஆளாவதை விட செத்து அழிந்துபட்டு போவது மேல். பராக்கிரமே வடிவெடுத்தவனாக போர் துவங்கி அக்கிரமசாலியை வதம் செய்து தன் மனைவியை முறையாக மீட்டெடுப்பது அயோத்தி மன்னனுடைய செயலாகும். ஆகையால் தான் என் கற்பு கனலையும் அடக்கி கொண்டிருக்கிறேன். இக்காரணங்களை முன்னிட்டு சீதா பிராட்டி தனக்கு செய்தி கொண்டு வந்தவன் கையாளத் துணிந்த உபாயத்திற்கு சம்மதம் தரவில்லை. சீதா பிராட்டியாரின் சீரிய மனப்பான்மையை அமைதியாக ஆஞ்சநேயன் ஆமோதித்தான். சிறை கிடந்த வேளையிலும் அவள் படைத்திருந்த மேலாம் மனப்பான்மையை ஆஞ்சநேயன் பாராட்டி போற்றினான். இந்த சீலத்தின் சௌந்தரியத்தின் கருத்தையும் முன்னிட்டே இக்காண்டம் சுந்தரகாண்டம் என்னும் பெயர் பெற்றுள்ளது. இப்பொழுது மாருதி மைதிலி தேவியிடம் பணிந்து விண்ணப்பித்தான்.
நான் ராமரிடம் தங்களை நேரில் பார்த்தேன் என்பதற்காக அவர் நம்பும்படி சில அடையாளங்களை கொடுங்கள் என்று கேட்டான். சீதை கண்களில் நீர் ததும்ப, நான் ஒரு கிளியை வளர்த்தேன். அது முட்டையிட்டு குஞ்சு பொரித்தது. அதற்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று கேட்டேன். அதற்கு எம்பெருமான் என் தாய் கைகேயியின் பெயரை சூட்டு என்றார். இந்த அடையாளத்தை சொல் என்றாள். சித்திரகூடத்தில் வசிக்கும் பொழுது ஒரு நாள் மந்தாகினி ஆற்றின் நீரில் விளையாடி களைத்து ராமர் என் மடியில் தலை சாய்த்து இளைப்பாறினார். அச்சமயம் இந்திரன் மகனாகிய ஜெயந்தன் காக்கை உருகொண்டு என்னை கொத்தி காயப்படுத்தினான். நான் அந்த இம்சையிலிருந்து பரபரப்புடன் எழுந்தேன். என்னுடைய மேலாக்கு நழுவியது. அப்பொழுது ராமர் என் பதட்டத்தைக் கண்டு பரிகாசத்துடன் சிரித்தார். அதற்கிடையில் அக்காகம் என்னை மறுபடியும் கொத்திற்று. எனக்கு அழுகை வந்தது. அதைக் கண்ட ராமர் என் கண்ணீரை துடைத்துவிட்டு வெகுண்ட ராமர் தான் உட்கார்ந்திருந்த தர்ப்ப ஆசனத்திலிருந்து ஒரு தர்ப்பத்தை கிள்ளி அதில் பிரம்மாஸ்திரத்தின் மந்திரத்தை ஜெபித்து அந்த காக்கையை நோக்கி பிரயோகித்தார். உடனே அப்புல் ராமபாணம் போல் ஜொலித்து கொண்டு அந்த காக்கையை ஆகாயத்தில் துரத்தியது. காக்கை ரூபத்தில் லோகமெல்லாம் அலைந்து திரிந்து அவனுடைய பிதாவான இந்திரனிடம் சென்றது. இந்திரனும் அவனை ரட்சிக்கவில்லை. இறுதியில் ராமரிடமே தஞ்சமடைந்தான். கருணையே வடிவான ராமர் தன்னிடம் அடைக்கலம் அடைந்து களைப்புடன் வந்த பக்ஷியிடம் கருணை காட்டினார். பிறகு இந்த பிரம்மாஸ்திரம் வீண் போகாது என்று அந்த காகத்தின் வலக்கண்ணை அம்பிற்கு இலக்காக்கினார். காகம் வலது கண்ணை கொடுத்து உயிர் பிழைத்தது. அதனால் காகம் ஒரு பக்கம் சரிந்து பார்க்கும் தன்மையை பெற்றது. இந்நிகழ்ச்சியை கூறி சீதை மிகவும் துக்கித்தாள். விழிகளில் நீர் மல்க, அனுமனே, கேவலமான காகத்திற்காகவே பிரம்மாஸ்திரத்தை வரவழைத்தாரே, ஏன் இந்த ராவணனை விட்டு வைத்திருக்கிறார்? எனக்காக அவர் பரிதாபப்படவில்லையா? சீதைக்கு ஊக்கமளிக்க அனுமன், நான் ராமனின் உண்மையான நிலைக்கு சான்றாக கூறுகிறேன். தங்களின் பிரிவின் காரணமாக ராமர் துயரம் என்னும் கடலில் ஆழத்தில் அமிழ்ந்து கிடக்கின்றார். தாங்கள் ஏதாவது பொருளாக கொடுத்தால் நான் ராமருக்கு அதனை உம்முடைய அடையாளமாக காட்டுவேன் என்றான். அப்பாங்கை கேட்ட சீதாதேவி தன் வஸ்திரத்திலிருந்து மங்களகரமான சூடாமணியை எடுத்து ராமருக்கு அடையாளமாக காட்ட அனுமனிடம் கொடுத்தாள். அதனை தொழுது வாங்கினார். கண்ணில் ஒற்றிக்கொண்டார். அதனை அனுமனுடைய வஸ்திரத்தில் முடிந்து பத்திரப்படுத்தி கொண்டார்.
இந்த சூடாமணி என்பது சூடுகின்ற மணியாகும். இது சாதாரணமானது அல்ல. நாகமுத்தை போன்றது, தேட கிடைக்காதது. தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது அமிர்தத்துடன் சிந்தாமணி, கௌஸ்துபமணி, சூடாமணி ஆகிய மூன்று வித மணிகள் தோன்றின. சிந்தாமணியை இந்திரன் பெற்றுக்கொண்டான். இந்திரன் விநாயகருடைய திருக்கரத்தில் இருக்கும் தங்க கலசத்தில் பதித்து விநாயகருக்கு ஈந்தான். அந்த சிந்தாமணியுடன் கூடிய தங்க கலசத்தால் விநாயகர் நாள்தோறும் அம்மையப்பரை வழிபடுவார். இரண்டாவது கௌஸ்துப மணியை நாராயணர் திருமார்பில் அணிந்து கொண்டார். மூன்றாவதாக சூடாமணியை பாற்கடலில் கடைய துணிந்த நிமி என்ற மன்னனுக்கு அளித்தார்கள். இம்மன்னன் இதை பூஜித்து வந்தான். இவன் மரபில் வந்த சீரத்வஜ ஜனகர் தனக்கு வேறு ஆண் சந்ததி இல்லாமையால் இதை தலையில் சூடும் அணிகலனாக செய்து தம் தவ புதல்வியாகிய சீதாதேவிக்கு தந்தார். இந்த மணியை உயிரினும் உயர்ந்ததாக எண்ணி சீதாதேவி பூஜித்து வந்தாள். இந்த மணியை தான் இப்போது மாருதியிடம் தேவி அடையாளமாக தந்தாள். சீதை, ராமருக்கு இதன் அடையாளம் நன்றாக தெரியும். ஏனென்றால் என் தாய் என் பிதாவிடமிருந்து இதனை வாங்கி நான் அணிந்து கொள்ளும்படி இதை தசரத மன்னனிடம் கொடுத்ததை ராமர் நன்றாக பார்த்தார். ஆகையால் இதை கண்டவுடன் என்னையும் என் தாய் மற்றும் தந்தைகளையும் நினைவு கூர்வார். பின் சீதை பெருமூச்சுடன், என் கடுமையான கஷ்டங்களை தீர்க்க ராம லக்ஷ்மணர்களை கூடிய சீக்கிரத்தில் இங்கு வர ஏற்பாடு செய்வது உன்னுடைய சாமர்த்தியத்தில் அடங்கியுள்ளது என்று சீதை அனுமானிடம் கூறினாள். அனுமன், அம்மா, கவலையை விடுங்கள். ராமர் அதிவிரைவில் இங்கே வந்து ராவணனையும் ராட்சசர்களையும் கொன்று தங்களுடைய துயரத்தையும் போக்குவார் என்று சீதைக்கு ஆறுதல் கூறினான். இப்பொழுது அனுமன் மட்டில்லா மகிழ்ச்சி கொண்டான். லங்காபுரிக்குள் தான் பிரவேசித்ததன் முக்கியமான நோக்கம் நிறைவேறிவிட்டது. சிறிது நேரம் அனுமன் ஏகாந்தத்தில் அமர்ந்து சிந்தனையில் ஆழ்ந்தான். அனுமன் இலங்கைக்கு தீ வைப்பது. நான் அடைந்துள்ள வெற்றியை தொடர்ந்து மூன்று காரியங்கள் நிறைவேறியாக வேண்டும். நாம் இலங்கையினுள் பிரவேசித்து திருட்டுத்தனமாக வந்து சென்றதாக இருக்க வேண்டாம். ஆகையால் சீதா பிராட்டிக்கு வரம்பு கடந்த துன்பத்தை கொடுத்த ராட்சசர்களுக்கு அறிகுறி ஒன்றை காட்டியாக வேண்டும். இது முதல் செயல். இரண்டாவதாக, எதிரியின் போர் வீரர்கள் எத்தகைய வல்லமை படைத்தவர்கள் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இந்த ஆராய்ச்சி நம் படைகளுக்கு நன்மை தரும் செயலாகும். மூன்றாவதாக, ராவணனுடைய மனப்பாங்கை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு விதத்தில் அது முக்கியமானது என்று எண்ணிய அனுமன் அசோகவனத்தை அழிப்பது என்று திட்டமிட்டான். ராவணனுக்கு மிக விருப்பமான ஓய்வு இடமாக அசோகவனம் அமைந்திருந்தது.
தன் மனைவிமார்களோடு கூடி குலாவி இருப்பதற்கு இடையிடையே அவன் அவ்வனத்திற்கு வருவதுண்டு. மகிழ்வுற்றிருப்பதற்கு பொருத்தமான பூங்காவாக அது எழில் வதனம் பொருந்தியதாக இருந்ததால் அனுமன் செய்ய இருந்த செயலையும் அந்த அசோகவனத்தில் வைத்தே தீர்மானித்தான். அனுமன் தன் தந்தையாகிய வாயு பகவான் வனம் ஒன்றை எவ்வளவு விரைவில் பாழ்படுத்துவானோ அவ்வளவு விரைவில் அசோகவனத்தை பாழ்படுத்தினான். அச்செயலை நிறைவேற்றிய பிறகு லங்காபுரிக்கு சிறப்புற்று அமைந்திருந்த ஆலயத்தின் பெரிய உயர்ந்த கோபுரத்தை தகர்த்து தள்ளினான். பின் அக்கோயிலின் மேல் தளத்தின் மீது கம்பீரமாக அமர்ந்திருந்தான். தன் மீது லங்காபுரியின் ஆட்சி முறை எத்தகைய நடவடிக்கை எடுக்கும் என்பதை அறிந்து கொள்ளுதல் பொருட்டே அவன் அந்த நாச காரியங்களை நிறைவேற்றினான். மருண்டு போன காவலர்களும் ராட்சசர்களும் ராவணனிடம் விரைந்து ஓடினார்கள். வேந்தனிடம் போய் மிக பருத்து கொழுத்த குரங்கொன்று அசோகவனத்தை அழித்து விட்டது என்று கூறினார்கள். ஆதித்தனும் நுழையாத அசோகவனத்தை ஒரு குரங்கு அழித்தது என்று மூடரும் ஒழியார். நீங்கள் கனவு ஏதும் கண்டீர்களா என்று தோள் குலுங்க சிரித்தான் ராவணன். ஆனால் அரக்க வேந்தனுக்கு இது அடாத செயலாக தோன்றவில்லை. நிகழ்ந்தது யாது என்று பார்வையிட்டு அக்குரங்கை பிடித்து கொல்லும்படி உத்தரவிட்டான். அரக்க வேந்தனுடைய மெய் காப்பாளர்கள் பெரும் படையுடன் சென்றார்கள். ஆனால் அப்பொல்லாத குரங்கு அத்தனை பேரையும் யமலோகத்துக்கு அனுப்பிவிட்டது. ராவணன் முன் சென்று அரக்கர்கள் மாண்டார்கள் என்று சொல்ல அஞ்சினார்கள். வாய் குளறினார்கள். பூமியில் கால் தோயாது வா அசையாது கையால் சைகை காட்டி உரைத்தார்கள். ராவணன் பெரும் சீற்றமடைந்து ஜம்பு மாலி என்ற சேனை தலைவனை நீ சென்று அந்த வானரத்தை உயிருடன் பிடித்து வா என பணித்தான். அந்த ராட்சசன் திறமை மிக வாய்க்க பெற்றவன். அந்த ராட்சசனுக்கும் வானர வீரனுக்கும் இடையில் போராட்டம் நிகழ்ந்தது. அவனின் உயிரை வாங்குவதற்கு ஆஞ்சநேயனுக்கு அதிக நேரம் ஆகவில்லை. அடுத்து மந்திரிமார்களுடைய புதல்வர்கள் 7 பேர் முதன்மையானவர்கள் பெரும் படையுடன் சென்று ஆஞ்சநேயனை தாக்கினார்கள். யுத்தம் நிகழ்ந்தது. வானத்தில் பறந்து செல்லும் திறமை படையெடுத்து வந்தவர்களிடமும் இருந்தது. தாக்குதலுக்கு இலக்காயிருந்த மாருதியிடமும் அத்திறன் இருந்தது. வானவெளியில் மும்முரமான போராட்டம் நிகழ்ந்தது. அமைச்சர் மைந்தர்கள் 7 பேரும் பெரும் படைகளுடன் ஒருவர் பின் ஒருவராக கசக்குண்டு மாமிச பிண்டமாக மண்ணின் மீது வீழ்ந்தனர். இப்பொழுது ராவணனுக்கு சிறிது கவலை தென்பட்டது. இதை வெளியில் காட்டிக்கொள்ளாது ராவணன் இயம்பியதாவது: பல பல தடவைகள் நான் தேவர்களையும் தபஸ்விகளையும் துன்புறுத்தி இருக்கிறேன். ஆகையால் பழிவாங்கும் பாங்கில் என்னை உபத்திரப்படுத்துவதாக இந்த அசாதாரண ஜந்துவை ஏவி இருக்கின்றனர். இப்பிராணியின் உயிரை வாங்குவது உங்களுடைய கடமையாகும். சேனை தலைவர்களும் பொருத்தமான பெரும் பட்டாளங்களும் சென்றனர். கோயிலின் மேல் தளத்தின் மீது அசையாமல் அமர்ந்திருந்த ஆஞ்சநேயனை அவர்கள் தாக்கினார்கள். பொருத்தமான போர் முறைகளை கையாண்டார்கள். ஆனால் போர் வீரர்கள் அனைவரும் மாண்டார்கள். அவர்கள் திரட்டி சென்ற சேனையில் ஒரு துரும்பு பாக்கியில்லாது அனைவரையும் மாருதி துடைத்து தள்ளினான். இதனை கேட்ட ராவணன் எரிமலை போல் சீறினான். என்னுடைய இலங்கை ஆட்சியில் மரத்தில் வாழும் குரங்கு என்னுடைய அழகு வாய்ந்த அசோகவனத்தையும் இத்தனை சிறந்த வீர படைகளையும் அழித்தனவா? வெட்கம்! இது புதுமை. தேரை கொண்டு வருக, நானே போர் புரிந்து அக்குரங்கை கொல்வேன் என்றான். ராவணனுடைய சீற்றத்தைக் கண்டு பஞ்ச சேனாதிபதிகளாகிய விருட்பாட்சன், யூபாட்சன், துர்த்தரன், பிராசன், பாசகர்ணன் என்று பெயர் படைத்தவர்கள் ராவணனை பணிந்து, ஓர் எறும்பை கொல்ல மாவீரன் தண்டாயுதத்தை தாங்கி செல்வதா? அது வீரத்திற்கு இழுக்கல்லவா? எங்களுக்கு அனுமதி தாருங்கள், நாங்கள் போய் அக்குரங்கை அழித்து வருவோம் என்றார்கள். ராவணன் புன்முறுவல் பூத்து, நன்று கூறினீர்கள், நல்லது, சென்று அக்குரங்கை பற்றி கொண்டு வாருங்கள் என்றான். பஞ்ச சேனாதிபதிகள் அழிவு. பஞ்ச சேனாதிபதிகள் சதுரங்க சேனையுடன் போருக்கு புறப்பட்டு சென்றார்கள். அவர்களின் மனைவிமார்களும் புதல்வர்களும் அவர்களை இடைமறித்து அழுது, போருக்கு போக வேண்டாம், வந்திருப்பது வானரம் அன்று, இலங்கையை அழிக்க வந்த பூதமாகும் என்று கூறி புலம்பினார்கள். கேட்பார்களா? அசுர குணம் படைத்தவர்களுக்கு நன்மைகள் ரொம்ப தூரம். அங்கு தோரண தூணின் மேல் கம்பீரமான ஆஞ்சநேயனை கண்டார்கள். பஞ்ச சேனாதிபதிகளுடன் 50,000 தேர்கள், 50,000 யானைகள், 1,00,000 குதிரைகள், 2 லட்சம் பாதாதிகளோடு கடல் போல் முழங்கியபடி வந்தன. உதிர சேற்றில் தேர்கள் வேகமாக செல்ல முடியாமல் தவித்தன. அனுமன் பேருக்கு கொண்டு அசுர குலத்தை அழிக்க வந்த கடவுளாக காட்சியளித்து யானையுடன் மற்றொரு யானையை மோதியும் தேருடன் மற்றொரு தேரை மோதியும் அவர்கள் கையில் உள்ள ஆயுதங்களை பறித்தும் அந்த ஆயுதங்களாலேயே அவர்களை கொன்றும் ஊழி காலத்தில் எழுகின்ற அக்னியைப் போல் அந்த அசுர சேனைகளை அழித்து 5 சேனாதிபதிகளையும் புதைத்து கொன்றான். இலங்கை முழுவதும் மாதர்களின் அழுகை ஒலி நிறைந்தது.
மகன் மாண்டான், மணவாளன் மாண்டான், உடன் பிறந்தான் மாண்டான் என்றும் அரக்கியர்கள் வாய்விட்டு அழுதார்கள். பரம பதிவிரதையாகிய சீதாதேவி ஒருத்தியை அளவைத்த பாவம் இன்று எல்லோரையும் அளவைத்தது. நன்மையாகிலும் தீமையாகிலும் ஒரு மடங்கு செய்தால் பல மடங்கு வந்தடையும் என்பது உண்மையானது. இவ்வாறு பஞ்ச சேனாதிபதிகள் மாண்டார்கள் என கேட்ட ராவணன் சினம் கொண்டு தானே போருக்கு ஆயத்தமானான். அப்போது அவன் கடைசி மகன் அக்ஷயகுமாரன், தந்தையே, இந்த வாய்ப்பை எனக்கு கொடுங்கள், நான் போய் இந்த குரங்கை கொன்று வருவேன். அவன் தூணிலே தோன்றி வந்த நரசிங்கமே என்றாலும் உலகை ஒரு பந்து போல் தன் தந்தத்தால் தூக்கிய வராகமே ஆனாலும் நான் கொல்ல வல்லேன். என் ஆற்றலையும் உலகம் அறிந்து பாராட்டும். ஒரு நொடியில் அக்குரங்கை பற்றி வருவேன் என்றான். ராவணன் மகனை மார்புற தழுவி விடை கொடுத்து அனுப்பினான். அக்ஷயகுமாரன் 8 குதிரைகள் பூட்டிய தங்க ரதத்தில் ஏறி அசோக வனத்திற்கு சென்றான். அவன் ரதம் ஆகாயத்திலும் பறக்கும் வல்லமையுடையது. அக்ஷயகுமாரனுடன் 12,000 இளம் புதல்வர்களும் மந்திரிகளும் மைந்தனர்களும் சேனை தலைவர்களின் மைந்தர்களுமாக 4 லட்சம் இளம் வீரகுமாரர்கள் சூழ்ந்து சென்றார்கள். இவ்வாறு செல்கின்றவர்கள் பின்னே காகங்களும் கழுகுகளும் பேய்களும் அரக்கர்கள் காலங்காலமாக செய்து வந்த தீவினையும் தொடர்ந்து சென்றன. தோரண தூணின் உச்சியில் அமர்ந்து ராம சிந்தனையில் இருந்த அனுமன் அக்ஷயகுமாரன் சேனைகள் கூடி வருகின்ற காட்சியை கண்டார். இவன் இந்திரஜித்தோ ராவணனோ என்று ஐயுற்றார். அக்ஷயகுமாரன் அனுமனை பார்த்து தோள் குலுங்க நகைத்தான். இந்த சிறு குரங்கா இத்தனை வீரர்களை கொன்றது என்றான். அட்சயகுமாரனுடைய சாரதி, வீரனே, இதனை குரங்கென்று அலட்சியமாக நினைக்க வேண்டாம். உங்கள் தந்தையாரை வாளால் கட்டியடக்கிய வாலியும் குரங்குதானே. வீரம் எங்கெங்கோ இருக்கும் என்று அடக்கினான். அட்சயன் பலசாலி. தேவர்களும் அசுரர்களும் பயத்தால் நடுங்கும்படி அந்த யுத்தம் நடந்தது. நடந்த கோர யுத்தத்தில் பூமி நடுங்கியது. சூரியன் மந்தமானான். அக்ஷயன் அனுமனின் தலையை தன் கூர்மையான 3 பாணத்தால் தாக்கினான். அனுமன் கர்ஜித்து கொண்டு ஆகாயத்தில் கிளம்பி உடலை பெருக்க வைத்து கொண்டு காய்ந்து உலர்ந்த புல்வனத்தில் கனல் நுழைந்தது போல் அனுமன் சேனை கூட்டத்தில் நுழைந்து அவர்கள் தாங்கியிருந்த ஆயுதங்களை பிடுங்கி அவற்றினாலேயே அவர்களை கொன்று அழித்தார். அரக்கர் சேனைகளை அழித்துவிட்டு அக்ஷயகுமாரன் தேர் மீது தாவி குதித்து அவன் வில்லையும் முறித்து அவனை நிலத்தில் தேய்த்து கொன்றார். தன் மகன் மடிந்து போனதை குறித்து ராவணனுடைய மனம் ஒருவாறு கலங்கிற்று. இது ஒரு பெரிய நெருக்கடியாக உருவெடுக்க கூடுமோ என அவன் வெகுண்டான்.
ஆயினும் சாமர்த்தியமாக தன் கலக்கத்தை மறைத்து கொண்டான். அனுமனின் பராக்கிரமத்தை தேவர்களும் முனிவர்களும் கந்தர்வர்களும் விண்ணிலிருந்து பார்த்து பாராட்டினர். ராவணன் தன் சினத்தையும் கவலையையும் மறைத்து கொண்டு தன் மூத்த மகனாகிய மேகநாதனை அழைத்தான். மகனே, நிலைமை வர வர மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. மேலும் அது சீர்கேடடையா வண்ணம் தடுப்பது உன் பொறுப்பாகிறது. நீ மிக லாவகமாக ஆயுதங்களை கையாள வல்லவன். நீ தேவர்களையும் அசுரர்களையும் தோற்கடித்தவன். நீ புரிந்த தவத்தை பாராட்டி சிருஷ்டி கர்த்தாவாகிய பிரம்மதேவன் பல பல வரங்களை உனக்கு கொடுத்துள்ளார். அவற்றுள் பிரம்மாஸ்திர பிரயோகம் மிக மிக பெரியதாகும். இவ்வாறு இந்திரஜித்திடம் ராவணன் பேசிக் கொண்டிருக்கையில் தன் கடைக்குட்டி மகன் அக்ஷயகுமாரன் வீர சொர்க்கம் சேர்ந்தான் என்று செய்தி கேட்ட தாயாகிய மயன் மகளாகிய மண்டோதரி வாய்விட்டு புலம்பி அழுதாள். அதோடு இலங்கையில் மாதர்களின் அழுகையும் கேட்டு கடல் ஒலியை.